Hey hello guys, welcome to Tamil Anime Verse. இன்றைக்கி ஒரு சூப்பரான அனிமே பற்றி ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அந்த அனிமே பேர் A Couple of Cuckoos. வாங்க பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு romcom anime and slice of anime பிடிக்கும்னா இந்த அனிமே உங்களுக்கானது தான். ஸோ இதுவே ஒரு நியூட்ரலான பாயிண்ட் தான். பாசிட்டிவ் பாயிண்ட்டில் நான் ஃபஸ்ட்டு சொல்ல போகிறது அனிமேஷன் தான். அனிமேஷன் ரொம்ப க்ளீனாக பண்ணியிருக்காங்க அண்ட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஒரு ஒரு கேரக்டருமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா கேரக்டரோட ஐஸ் தான் வந்து அங்கே மெயினாகவே இருக்குது. அவங்களோட கிளிட்டரிங்கான ஐஸ் தான் வந்து அந்த கேரக்டருக்கே அழகு தருது. அந்தளவுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க. அனிமேஷன் வைஸாக ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாகவே பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒரு க்ளீனான animation and I love this animation. So இந்த அனிமேல வந்து ஒரு மூணு ஐஃபூஸ் வருவாங்க. ஸோ ஹீரோ அண்ட் then வந்து சாச்சி, இன்னொன்று வந்து எரிகா. எரிகா தான் வந்து மெயின் ஹீரோயின். இந்த மூணு பேரில் யாராவது ஒருத்தர் உங்களுக்கு கண்டிப்பாக ஒய்ஃபாக மாறுவாங்க இந்த அனிமே முடியும் போது, I damn sure. And உங்களுக்கு யார் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறேங்க. Not only for character, இந்த அனிமேல வர ஒரு ஒரு சீனுமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் ஃப்ரேம் பை ஃப்ரேம் பார்க்கலாம், அந்தளவுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாகவே இருக்கும். இதில் நம்ம ஹீரோவோட கேரக்டர் மட்டும் ரொம்பவே வந்து காமெடியாக இருக்கும். ஸோ அது வந்து கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி தான் வரைஞ்சிருப்பாங்க. பட் இன்னுமே கொஞ்சம் நல்லா பண்ணிடலாம் அது மட்டும். ஸோ நான் நெகட்டிவ்ஸ்க்கு வரும்போது சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். அண்ட் then வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி நிறைய சினாரியோஸ் காமிச்சிருப்பாங்க. அதில் முக்கியமாகவே வந்து ஸ்டடி குரூப் பண்ணி இவங்க ஒரு ரெசார்ட்டுக்கு போவாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான சீனரி காமிச்சிருப்பாங்க. அந்த பக்கத்தில் ஒரு லேக் இருக்கும், அந்த லேக் அவ்வளோ அருமையாக காமிச்சிருப்பாங்க. அண்ட் நைட் டைமில் அவங்க ஸ்டார்ஸ் பார்க்கணும்னு சொல்லி முடிவு எடுப்பாங்க. அந்த ஸ்டார்ஸுமே அவ்வளோ அழகாக காமிச்சிருப்பாங்க. அண்ட் அவங்க பீச்சுக்கு போகிற சீனு, தென் எல்லா எபிசோட்லேயுமே வந்து சன்செட் ஆகிற சீனுமே அவ்வளோ அருமையாக எழுதியிருப்பாங்க. விஷுவலாகவும் அவ்வளோ சூப்பராக ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ பார்க்க ரொம்ப அருமையாக இருக்கிற ஒரு அனிமே தான் இது. ஸோ செகண்ட் பாசிட்டிவ் பாயிண்ட்டாக நான் ஸ்டோரியை தான் சொல்லி ஆகணும். ரொம்ப ஒரு காம்ப்ளெக்ஸான ஸ்டோரி, பட் ரொம்ப ஈஸியாகவே ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. நிறைய இடத்துல நிறைய விஷயத்த சொல்லி விட்டுருந்தாலுமே அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஸ்டோரியை வந்து ஒரு லீனியரான டேஷனில் தான் கூட்டின்னு போக பார்த்துருக்காங்க. அண்ட் ஆடியன்ஸ்க்குமே புரிகிற மாதிரி தான் எழுதியிருக்காங்க. நீங்கள் நார்மலாக பார்க்குற ஸ்கூல் ரொமான்ஸ் மாதிரி இந்த அனிமே இருக்காது. ஸோ ரொம்பவே காம்ப்ளெக்ஸாக தான் இருக்கும் இந்த ஒரு ஸ்டோரி. ரெண்டு ஃபேமிலி இருப்பாங்க. ரெண்டு ஃபேமிலியோட குழந்தையுமே வந்து சின்ன வயசில் ஸ்வாப் ஆகிடும். ஸோ இந்த ஃபேமிலியில் வளர்ந்த குழந்தை எப்படி இருக்குது, அந்த ஃபேமிலியில் வளர்ந்த குழந்தை இருக்குது எப்படி இருக்குது, அண்ட் ரெண்டு பேருக்குமே வந்து பதினேழு வருஷம் கழித்து தெரிஞ்சிடும் நம்ம குழந்தை வந்து ஸ்வாப் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு பேருக்குமே அவங்க குழந்தைய விட்டு கொடுக்க ஆசை இல்லாதனால அவங்க ரெண்டு பேருக்குமே என்கேஜ் பண்ணி வைக்க முடிவு எடுக்கிறாங்க. பட் நம்ம ஹீரோ ஹீரோயினுக்கு இது பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா ஏன்னா நம்ம ஹீரோ வந்து இன்னொருத்த இன்னொரு பொண்ணை லவ் பண்ணிப்பான். அண்ட் ஹீரோவோட தங்கச்சியுமே வந்து ஹீரோ நான் தன்னோட சொந்த அண்ணன்லன்னு தெரிஞ்ச உடனே அவனை லவ் பண்ண ஆரம்பிச்சிருவான். ஸோ இது ஒரு லவ் ட்ரையாங்கிள் மாதிரி தான் போயிட்டு இருக்கும். ரொம்பவே ஒரு காம்ப்ளெக்ஸான ஸ்டோரி தான், பட் ரொம்ப அழகாக எழுதியிருப்பாங்க. அண்ட் இந்த ஸ்டோரியில் படிப்பு எவ்வளோ முக்கியம், ஸ்டடீஸ் எவ்வளோ முக்கியன்றதை ரொம்ப அழகாக காமிச்சிருப்பாங்க. கேரக்டர் டெவலப்மெண்ட் ரொம்ப அழகாக போயிருக்கும். முக்கியமாக நம்ம ஹீரோவை விட மற்ற மூணு கேரக்டருக்கு ரொம்ப அழகாக கேரக்டர் எழுதியிருப்பாங்க. அவங்களோட கேரக்டர் டெவலப்மெண்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் எபிசோடில் பார்த்ததும் டுவெண்ட்டி ஃபோர்த் எபிசோடில் பார்க்கும் போதும் ரொம்ப மாறி இருக்கும் அவங்களோட கேரக்டரு. அந்தளவுக்கு சூப்பராகவே எழுதியிருப்பாங்க. நம்ம ஹீரோட கேரக்டர் டெவலப்மெண்ட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாங்க. அதை நான் நெகட்டிவ்ஸை சொல்கிறேன், ஸோ வெயிட் பண்ணுங்கள். அண்ட் தேர்ட் பாயிண்ட்டை நான் சொல்ல போகிறது வந்து சாங் அண்ட் மியூசிக் தான். ஸோ சாங்குன்றது மற்ற அனிமேல வந்து எல்லா எபிசோடுக்குமே வந்து சாங் கண்டிப்பாக வந்துடும். எபிசோடோட ஸ்டார்டிங்கில் வந்து சாங் கண்டிப்பாக போட்டுருவாங்க. பட் இந்த அனிமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது.
இந்த அனிமேல வந்து நிறைய எபிசோடில் அவங்க சாங்ஸே போடலை. ஸோ அவங்க சாங்ஸ் எந்தெந்த எபிசோடில் போட்டாங்கன்னா, ரொம்பவே முக்கியமாக சீன் வர எபிசோடில் மட்டும் தான் சாங்ஸ் போட்டாங்க. ஒரு எபிசோடில் சாங் வருதுனாலே அது ரொம்ப முக்கியமான எபிசோடுன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த மாதிரி தான் போட்டாங்க. அண்ட் மியூசிக்குமே வந்து சொல்கிற அளவுக்கு இல்லை. ஒரு சில இடத்துல வந்து மியூசிக் ரொம்பவே எலிவேட் பண்ணி காமிக்குது. பட் ஞாபகம் வச்சுக்கிற அளவுக்கு வந்து இவங்க எந்த மியூசிக்குமே வந்து யூஸ் பண்ணலை. ஒரு சில சுச்சுவேஷனில் மட்டும் மியூசிக் ரொம்பவே அருமையாக இருக்குது அண்ட் கேட்கவும் நல்லா இருக்குது. அந்த சுச்சுவேஷனை இன்னுமே எலிவேட் பண்ணி காமிக்குது. பட் மோஸ்ட் ஆஃப் the இடத்துல வந்து மியூசிக் ரொம்பவே ஞாபகம் இல்லாத மாதிரி தான் இருக்குது. ஸோ இது ஓவராலாகவே வந்து ஒரு குட் அனிமேஷன் கொண்ட அனிமே தான். அண்ட் ஸ்டோரியுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க நெகட்டிவ் கூட போகலாம். ஸோ நான் ஃபஸ்ட்டு நெகட்டிவாக சொல்ல போகிறதே வந்து இந்த ஸ்டோரி தான். ஸோ ஸ்டோரி ரொம்பவே வந்து லென்த்தாக பண்ணிட்டாங்க. இருபத்தி நாலு எபிசோடுன்றது இந்த அனிமைக்கு தேவையில்லாத ஒன்று தான். இவங்க நிறைய விஷயத்த சொன்னாங்க, பட் அது எதுவுமே காமிக்கலை. முக்கியமாக வந்து ஹீரோக்கு ஒரு அண்ணா இருப்பா அப்படி சொல்லி காமிச்சிருப்பாங்க. அவனை தேடுறேன் தேடுறேனே ஒரு ரெண்டு எபிசோடு போயிருக்கும். அதுக்கு மேலே அவனை கண்டுக்கவே மாட்டாங்க. அண்ட் வந்து ஹீரோ ஹீரோயினோட அப்பாவோட ஸ்டோரி சொல்கிறேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுவுமே வந்து பெருசாக எதுவும் சொல்ல மாட்டாங்க. அண்ட் இது எல்லாத்துக்குமே வந்து ஒருத்தர் தலைவராக இருப்பார், அவரோட ஸ்டோரி சொல்கிறேன்னுவாங்க. பட் அதுவுமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ரொம்பவே லென்த்தே எழுதிருப்பாங்க ஸ்டோரி. இருபத்தி நாலு எபிசோடுக்கு ரொம்பவே ட்ராக் பண்ணி கூட்டின்னு போன மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ டுவெல் எபிசோடில் முடிச்சிருந்தாங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். அண்ட் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்ன்னு சொல்லிட்டு பெருசாக எதுவுமே இருக்காது. நீங்கள் மோஸ்ட்லி எல்லா ட்விஸ்ட்டுமே வந்து கண்டுபிடிச்சிட்ருப்பீங்க. ஒரு சில இடத்துல மட்டும் ட்விஸ்ட்டு வந்து ஒர்க் அவுட் ஆகிருக்கும். பட் நீங்கள் அது எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணிக்க மாட்டீங்க, அந்த மாதிரி தான் வரும். But most of the time வந்து நீங்கள் ட்விஸ்ட் எல்லாமே கண்டுபிடிச்சிருப்பீங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ரொம்பவே காம்ப்ளெக்ஸான ஸ்டோரி. ஒரு சில பேருக்கு புரியலாம், ஒரு சில பேருக்கு புரியாமல் இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொன்ன மாதிரி தான் ஹீரோவோட தங்கச்சி ஹீரோவை லவ் பண்ணுறது. நீங்கள் நான் எப்படி பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ வந்து இன்னொரு ஃபேமிலியை சேர்ந்தவன் தான். ஸோ லாஜிக்கலி it's ரைட்டாக தான் வரும். அண்ட் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ரொம்பவே வந்து லென்த் பண்ணிட்டாங்க. முக்கியமாக வந்து ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து அண்டு டுவெல்த் எபிசோட்லாம் வந்து நான் ரொம்பவே வந்து எப்போ எபிசோடு முடியும் அந்த மாதிரி நிலைமைக்கு போயிட்டேன். ரொம்ப பேசிக்கிட்டே இருக்காங்க, நிறைய விஷயத்த காமிக்கவே மாட்றாங்க. நிறைய விஷயம் பேசி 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 அண்ட் எமோஷன்ஸ் வந்து நிறையவே வந்து இக்னோர் பண்ணிடுறாங்க. ஒரு எமோஷ்னல் சீக்வன்ஸ் வருது அண்ட் அடுத்த சீக்வன்ஸ்லேயே வந்து அந்த எமோஷனுக்கு எந்த ஒரு வேல்யூமே இல்லாத மாதிரி அப்படியே போயிடுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஹீரோவும் ஹீரோயினும் வந்து ரொம்ப பேசிக்கிற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் வரும், ரொம்ப எமோஷ்னலாக பேசிப்பாங்க. பட் அடுத்த சீக்வன்ஸ்லேயே வந்து அவங்க ரெண்டு பேரும் யாரும் தெரியாத மாதிரி போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ இந்த விஷயம்லாம் வந்து ரொம்பவே வந்து சில்லியாக தான் பண்ணியிருக்காங்க. ரைட்டிங்கில் இன்னமும் அதிகமான இம்பார்ட்டன்ட் வந்து எமோஷனுக்கு போயிருக்கும்னு நினைக்கிறேன். Because எமோஷன்ஸை அதிக இடத்துல ஸ்கிப் பண்ணினே இருக்காங்க. அண்ட் நிறைய எமோஷன் சீக்வன்ஸுமே வந்து ஜோக்கு அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. அது வந்து ஒரு ரொமான்ஸ் அனிமேக்கு ஏற்ற மாதிரி இல்லை. ஸோ நம்ம நான் நிறைய அனிமே பார்த்துருக்கேன் ரொமான்டிக்கில், இது வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ எமோஷன்ஸ் எல்லாமே அவங்க வேறு மாதிரி கேரி பண்ணியிருப்பாங்க. இவங்க வந்து எல்லாமே வந்து பாஸ் பண்ணி ஸ்கிப் பண்ணி போன மாதிரி இருந்துச்சு. ஒரு எமோஷன் சீக்வன்ஸை காமிக்கிறாங்க, அது டக்குன்னு ஸ்கிப் பண்ணி அடுத்த சீக்வன்ஸ் போயிடுறாங்க. அண்ட் ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்க, அதை டக்குன்னு ஸ்கிப் பண்ணி அடுத்த விஷயத்துக்கு போயிடுறாங்க. ஒரு விஷயத்தை எடுத்து அதை வந்து லாஸ்ட் வரை கொண்டு போக மாட்டாங்க. இதுதான் வந்து நான் மேஜராக நெகட்டிவ்ல சொல்லலான்னு இருந்தேன். அண்ட் செகண்ட் நெகட்டிவான விஷயம் மியூசிக். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லா எபிசோடுக்குமே இவங்க சாங் போடல. அண்ட் சாங்குமே வந்து எதுவுமே ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இல்லை.
So first one to twelve எபிசோடுக்கு ஒரு சாங் வருது. And twelve to twenty four எபிசோடுக்கு ஒரு சாங் வருது. அந்த டுவெல் டு டுவெண்ட்டி ஃபோர் எபிசோடில் இருக்கிற சாங் ரொம்ப நல்லா இருக்குது. அவங்க எல்லா எபிசோடுமே போட்டிருக்கலாம், பட் போடலை. அது ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தது. அண்ட் எல்லா அனிமேலையுமே நம்ம எதிர்பார்க்குறது அந்த சாங் தான். அந்த என்ட்ரி சாங் வந்து ரொம்ப ஐகானிக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்போம். பட் இந்த அனிமேல வந்து அந்த சாங் மிஸ் ஆகுதுன்னு எனக்கு ரொம்பவே தோணுச்சு. அண்ட் அதுவும் நெகட்டிவ்ல போடுறேன். ஸோ மூணாவது நெகட்டிவ் பாயிண்ட்டை நான் சொல்கிறது வந்து நம்ம ஹீரோ தான். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மற்ற மூணு பேருக்கு போகிற கேரக்டர் டெவலப்மெண்ட் கூட நம்ம ஹீரோக்கு போகவே இல்லை. அவர் எபிசோடு ஒனில் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தான் எபிசோட் டுவெண்ட்டி ஃபோர்லேயே இருக்கார். ஸோ மற்ற கேரக்டர் எல்லாமே எபிசோடு ஒன்றுக்கும் டுவெண்ட்டி ஃபோருக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. நாங்கள் செகவாராலாம் வந்து நடுவில் பாக்ஸிங் பண்ணுவாள், சைக்கிளிங் பண்ணுவாள், அண்ட் ரேங்க் ஒன் எடுக்கணும்னு சொல்லி நினைப்பா அண்ட் எடுப்பாள். ஸோ இந்த மாதிரி நம்ம எரிக்காக்குமே வந்து பட் நல்லாவே படிச்சிருக்க மாட்டான், நல்லா படிக்கணும்னு தோணும். அண்ட் அவங்க ஃபேமிலியை பற்றி அவளுக்கு ஒரு தாட்டே இருக்காது. ஸோ அது வந்து எண்டிங்கில் மாறி இருக்கும். அவங்க ஃபேமிலியை பற்றியுமே அவள் யோசிக்க ஆரம்பிச்சிருப்பான். நம்ம சாட்சியோட கேரக்டர் டெவலப்புமே ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ என்னென்னா வந்து அவள் ஒரு யங்கர் கேர்ள் வந்து எப்படி வந்து அடல்ட்டாக மாறுறா, அந்த ஒரு ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் அழகாகவே காமிச்சிருப்பாங்க. அந்த எந்த ட்ரான்ஸ்ஃபர்மேஷனுமே நம்ம ஹீரோக்கு போகவே இல்லை. ஹீரோ வந்து எபிசோடு ஒனில் எப்படி இருந்தானோ அதே மாதிரி தான் எபிசோட் டுவெண்ட்டி ஃபோர்லேயும் இருக்கான். பட் ஒரு சில விஷயம் நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஹீரோ வந்து சில பேர் அடிக்கிற மாதிரி காமிச்சிருந்தாங்க. மற்ற ராம்காம் அனிமேலாம் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஹீரோ வந்து மோஸ்ட்லி வந்து நேர்டாக நேர்டாக இருப்பான், பட் எதுவுமே பண்ண மாட்டான். பட் இந்த அனிமேல வந்து அவன் நேர்டாக இருக்கான் அண்ட் அடிக்கவும் செய்கிறான். அது அவன் அடிக்கிறதுக்கும் ஒரு பேக் ஸ்டோரி சொல்லியிருப்பாங்க, அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பட் ஹீரோக்கு இன்னமும் வந்து நல்ல கேரக்டர் டெவலப் போயிருக்கலாம், இன்னமும் அவனை வந்து எலிவேட் பண்ணி காமிச்சிருக்கலாம் தான் தோணுது. ஸோ அதனால தான் நெகட்டிவ்ல போகிறேன். ஸோ நெகட்டிவ் ஃபோராக நான் சொல்கிறது வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், அவங்க நிறைய விஷயத்த வந்து மென்ஷன் பண்ணுறாங்க, பட் அது சொல்லவே இல்லை. I think season டூவில் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் இதுலேயே வந்து டுவெண்ட்டி ஃபோர் எபிசோட் இருக்குது. இதுலேயே வந்து நிறைய விஷயத்த அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கலாம். பட் எ எதுவுமே வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாமல் எல்லாமே பாஸ் பண்ணியே போயிட்டாங்க. இப்போ சீசன் டூவும் வந்திருக்கு, பட் அதே நான் பார்த்து ரிவ்யூ பண்ணுவேன் கண்டிப்பாக. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த சீசனில் அவங்க நிறைய விஷயத்த வந்து பாஸ் பண்ணிட்டு தான் போயிருக்காங்க. நான் ரொம்பவே லேகாக ஃபீல் ஆகுது, நடுவில் நிறைய பேசிக்கிட்டே இருக்காங்க. அது ஒரு நெகட்டிவ் பாயிண்ட். ஸோ நம்ம மெயின் நாலு கேரக்டரை தாண்டி எந்த ஒரு கேரக்டருமே அவங்க டெவலப் பண்ணல. நம்ம ஹீரோவோட அப்பா அம்மா, நம்ம ஹீரோனோட அப்பா அம்மா அண்ட் அதை சுற்றி இருக்கிற கேரக்டர், ஈவன் நம்ம ஹீரோக்கு வந்து எந்த ஒரு ஃப்ரெண்ட்ஸுமே இருக்க மாட்டாங்க ஸ்கூலில். அண்ட் இந்த மற்ற மூணு கேரக்டருக்குமே வந்து எந்த ஒரு ஃப்ரெண்ட்ஸுமே இருக்க மாட்டாங்க ஸ்கூலில். அவங்க யாருக்குமே வந்து எந்த ஒரு கேரக்டர் டெவலப்மெண்ட்டுமே போயிருக்காது, யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ ஸ்டோரி ஃபுல்லாகவே வந்து இவங்க நாலு பேரை ஃபோக்கஸ் பண்ணி மட்டுமே தான் இருக்கும். மற்றபடி எந்த ஒரு கேரக்டருக்குமே கேரக்டர் டெவலப்மெண்ட் போயிருக்காது. அது ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டாக நான் இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோதான். ஓவராலாக பார்க்கும்போது இது ஒரு குட் அனிமேஷன் கொண்ட ஒரு ஆவரேஜான அனிமே தான். பட் அனிமே வந்து நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். ஸோ எந்த ஒரு லாஜிக்கும் யோசிக்காமல் வெறும் வந்து ஒரு ராம்காம் அனிமே பார்க்க போகிறோம், ரொமான்ஸ் அனிமே பார்க்க போகிறோன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ மறக்காமல் நம்ம சேனலே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மோர் அனிமே வீடியோஸ் வேணுன்றதுக்கு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுறேங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுறேங்க. Bye guys.